அஸ்ஸலாமு அலைக்கும். சூப்பரான ஹெல்த்தியான Keerai சாம்பார் பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரைக்கீரை வந்து 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இந்த கீரையில் பார்த்திங்கன்னா அயன் சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கூட இருக்குது. நான் எப்போதுமே பைத்தம்பருப்பில் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி நான் துவரம்பருப்பு வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஒரு ப்ரெஷர் குக்கரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து கடுகு, பட்டை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் ஜீரகம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். முழு ஜீரகம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து 2 வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் தக்காளி வந்து ஒரு தக்காளி வந்து எடுத்திருக்கிறேன். அண்ட் பச்சை மிளகா ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ பருப்பு பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் இது கூட பார்த்திங்கன்னா அந்த கீரையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கீரை ஆட் பண்ண பிறகு மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். நான் 1/2 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி இதை வந்து 4 விசில் வந்து விட்டு வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளோட Keerai சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாதத்தோட நெய் விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா Riziya Stuffsஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.